நதியுடைய நீளம் இரண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் அதாவது ஆயிரத்தி நாற்பது உயரம் கிலோமீட்டர் கலக்கக்கூடிய அந்த தூரம் எவ்வளவு என்று பார்த்தால் மூவாயிரம் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரம் நதி முக்கியமாக மூன்று நாடுகளூடாக செல்கிறது இந்த நீளம் ஆயிரத்தி இருநூத்தி

அதிகமான பிரயோஜனங்களை அடைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் ஆனால் சமீப காலமாக இந்த நதி தற்பொழுது வற்றி கொண்டு வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள் எந்த அளவுக்கு வற்றி விட்டது என்று சொன்னால் அமெரிக்காவுடைய நாசாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரிவு ஜி என்ற இந்த அமைப்புக்கு சொல்லப்படும் அதாவது கிரவிட்டி ரெக்கவரி அண்ட் கிளைமேட் எக்ஸ்பெரிமென்ட் என்ற அமைப்பு யூபட்டிஸ் நதி தற்பொழுது எழுபது சதவீதம் விட்டதாக அதிகாரப்பூர்வமாக ஆராய்ச்சி செய்து அறிவித்திருக்கிறார்கள் அருமையானவர்களே எழுபது சதவீதம்

காலம் வரும் வரை மறுமையினால் நிகழாது என்று சொன்னார்கள் அதைத்தான் தற்போது நாசா உறுதிப்படுத்தியிருக்கிறது இந்த புராத் நதி வற்ற வற்றத்தான் அந்த புராத் நதிக்கு அடியிலே இருக்கக்கூடிய அந்த தங்க புதையல் வெளிப்படும் சொல்லிவிட்டு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொன்னார்கள் இந்த தங்கத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி மக்கள் சண்டையிட்டுக் கொள்வார்கள் இந்த சண்டையிலே ஒவ்வொரு நூறு பேரில் தொண்ணூத்தி பேர் கொல்லப்படுவார்கள் என்று சொல்லலாகும் ஆசைப்படுவான் நான் தான் வெற்றி பெற வேண்டும் அந்த தங்க புதையல் எனக்கு தான் கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் ஆசைப்படுவார் இந்த ஆசையின் காரணமாக பலர் அடித்துக் கொல்லப்படுவார்கள் என்று தெளிவாக சொன்னார்கள்

கூடிய உயிர்களை விட்டுவார்கள் இந்த அந்த சந்தர்ப்பத்திலே இடத்தில் அதிகமாக மக்கள் இருப்பார்கள் இதனால் ஒருவர் மற்றோரை பார்த்து சொல்வார்

தவிர இதை எடுக்கச் சொல்லி இந்த ஹதீஸை நபி சொல்லவில்லை ஆகவே தற்பொழுது இந்த யூப்ரடீஸ் நதியிலிருந்து தங்கபுதியல் வெளிப்படக்கூடிய காலம் மிக மிக நெருங்கி விட்டதார்மியானவர்களே ரிப்போர்ட்டை பார்க்கும் பொழுது மிக மிக நிரக்கமாக இருக்கிறது ஆகவே அல்லாஹ் எம்மையும் என்னுடைய குடும்பத்தாரையும் பூரா முஸ்லிம்களையும் இப்படியாப்பட்ட பயங்கரமான முசிபத்துகளை விட்டு பாடுகாத்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக ஆக்குவாளாக ஜஸாக்குமுல்லாஹு கைர் வாakhir